மறுத்தனன் யானும் அருள் அறியாமையின் என் மணியே, வெறுத்து எனை நீ விட்டிடுதி கண்டாய். வினையின் தொகுதி ஒருத்து எனை ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. பொறுப்பர் அன்றே பெரியோர் சிறுநாய்கள்தம் பொய்யினையே. திரு உத்தரகோசமங்கை தலத்து அருளாட்சி செய்கின்ற அரசே, யான் என் அறியாமையால் நீ வழங்கிய திருவருளாம் அமுதத்தை உண்ண மறுத்தேன். என் மாமணியே, நீ என்னை கைவிட்டு விடாதே. தீவினையேனாகிய என் பிறவிக்குக் காரணமான முற்பிறவிகள் தோறும் யான் செய்த தீவினைகளின் தொகுதி அனைத்தையும் போக்கி அழித்து என்னை ஆட்கொள்வாயாக. கீழ்மக்கள் தம் இயல்பு காரணமாக பெரியோர் வெறுப்பனவே செய்தாலும் அவற்றையெல்லாம் பொறுப்பார்கள். அப்பெரியோர் இது உலக நியதி. எல்லாமல்ல பெரியோனாகிய இறைவா, என் முன் வினைகளை வேருடன் களைந்து என்னை தூயவனாக்கி உன் திருவருளுக்கு தகுதி உடையவனாகச் செய்து ஆட்கொள்ள வேண்டுகிறேன். அருள்வீராக.